வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஸ்ரீமத் சுவாமி சித் பவானந்தரோட தினசரி தியானம் அதிலிருந்து நவம்பர் எட்டாம் தேதிக்கான பகுதியை பார்க்க போறோம். இதோட தலைப்பு அரண்.
ம்.
அரண்னா ஒரு கோட்டை இல்ல ஒரு பாதுகாப்புன்னு அர்த்தம். நமக்கெல்லாம் எது உண்மையான பாதுகாப்பு, எது நம்மள எல்லா ஆபத்துல இருந்தும் கஷ்டத்துல இருந்தும் காப்பாத்துற ஒரு ஒரு கேடயம்? இந்த கேள்வியை வச்சுதான் இந்த தியானமே இருக்கு.
ஆமா, இது ரொம்ப ஆழமான ஒரு கேள்விதான். நாம நம்ம வாழ்க்கையில பாதுகாப்புன்னு எதை நினைக்கிறோம்? பணம், பதவி, சொந்த பந்தம். ஆனா இந்த தியான பகுதி இதெல்லாம் தாண்டி உண்மையான ஒரு நிரந்தரமான அரண் எதுவா இருக்க முடியும்னு பாக்குது. அது வந்து அன்போட ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை முன்வைக்குது.
சரி, அந்த அன்போட வடிவத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பேசுவோம். இந்த தியானத்தோட முதல் வரியே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. குழந்தைக்கும் குழந்தை போன்ற சான்றோருக்கும் அரணாவது பேரன்பு. ஏன் இங்க குறிப்பா குழந்தை சான்றோர்னு சொல்றாங்க? நம்ம மாதிரி சாதாரண ஆளுங்களுக்கு இந்த பேரன்பு அரணா இருக்காதா? இல்ல அவங்களுக்கு மட்டும் இதுல என்ன ஸ்பெஷல்?
இல்ல, அது அது ஒரு சின்ன ஆனா முக்கியமான வித்தியாசம். குழந்தைங்க இயல்பாவே ரொம்ப இன்னசென்ட் இல்லையா? அவங்க கிட்ட வந்து ஈகோ இருக்காது, வஞ்சகம் இருக்காது, மத்தவங்கள முழுசா நம்பி ஒப்படைக்கிற குணம் இருக்கும். அதே மாதிரி தான் ஞானம் கிடைச்ச சான்றோர்களும். அவங்களும் இந்த உலக ஆசைகள், அகங்காரம் எல்லாத்தையும் விட்டுட்டு மறுபடியும் ஒரு குழந்தை மாதிரி தூய்மையான நிலைக்கு போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கே இந்த உலகத்தோட சூதுவாதுகள் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியாது இல்லையா? அது அவங்கள அவ்ளோ பாதிக்காது.
ஓ, அப்போ அவங்களோட அந்த இன்னசென்ஸ், அந்த அகங்காரம் இல்லாத தன்மை தான் அவங்கள காப்பாத்துதா?
ம் ஓரளவுக்கு அதுவும் காரணம்தான். ஆனா இந்த தியானம் என்ன சொல்லுதுன்னா, அவங்களோட அந்த நிலைமைக்கு காரணம் இல்ல அதை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி இருக்கிறது பேரன்பு. இது சாதாரண அன்பில்ல, பாசம், பற்று இதையெல்லாம் தாண்டின ஒரு எல்லையே இல்லாத, நிபந்தனை இல்லாத ஒரு தெய்வீகமான அன்பு. இது அவங்களுக்கு ஒரு நேச்சுரல் ஷீல்டு மாதிரி வேலை செய்யுது. எப்படின்னா, ஒரு குழந்தை அம்மாவோட அன்புல ரொம்ப சேஃபா ஃபீல் பண்ணுதோ, அதே மாதிரி இந்த சான்றோர்கள் பிரபஞ்சத்தோட அந்த பேரன்புல கரைஞ்சு அதனால பாதுகாக்கப்படுறாங்க.
பேரன்பு, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமா படுது. இது வெறும் ஃபீலிங் மட்டும் இல்ல, ஒரு பவர்ஃபுல்லான பாதுகாப்பு வளையம் மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க. சரி, அப்ப மத்தவங்க, அதாவது நம்மள மாதிரி நிறைய பேர் இன்னும் அந்த நிலைக்கு போகாதவங்க, இந்த பேரன்பை எப்படி நமக்கும் ஒரு அரணா மாத்திக்கிறது?
அதுதான் இங்க இருக்கிற சவால். குழந்தைக்கும் சான்றோருக்கும் அது இயற்கையாவே அமைஞ்சிடுது. மத்த நாம தான் அத அத உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்கணும். அந்த பேரன்பு நமக்குள்ள வளர வளர அது நமக்கும் அரணா மாறும். ஆனா அதுக்கு முயற்சி வேணும். நம்ம சுயநலம், நம்ம ஈகோ இதெல்லாம் குறைக்க குறைக்க இந்த பேரன்போட வெளிச்சம் நமக்குள்ள அதிகமாகும். அப்போ அது நமக்கு ஒரு கவசமா இருக்கும்.
புரியுது. அப்போ அன்புங்கிறது ஒரு சாஃப்டான உணர்வு மட்டும் இல்ல, அது ஒரு ஸ்ட்ராங்கான பாதுகாப்பு அரணும் கூட.
சரி, அடுத்ததா தியானம் என்ன சொல்லுதுன்னா, வாழ்வுக்கு உறுதுணையாவது அன்பு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? வெறும் பாதுகாப்பு மட்டும் இல்லாம வாழ்க்கையை நடத்திட்டு போறதுக்கே ஒரு துணையா அன்பு இருக்குன்னு சொல்றாங்களா?
ஆமா, அந்த உறுதுணைங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கை பயணத்துல நமக்கு வர்ற சோர்வு, தடங்கள், கஷ்டமான நேரங்கள், இதுல எல்லாம் நம்மள தாங்கி பிடிக்கிற ஒரு பலமான துணை வந்து அன்புதான். அது மனுஷ உறவுகள்ல தெரியிற அன்பா இருக்கலாம், இல்ல இயற்கையை நேசிக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு லட்சியத்து மேல இருக்கிற பற்றா இருக்கலாம், இல்ல கடவுள் பக்தியாவும் இருக்கலாம். எதுவா வேணா இருக்கலாம். ஆனா அந்த அன்பு தான் நமக்கு மனதைரியத்தையும் விடாம இயங்குறதுக்கான ஒரு எனர்ஜியும் கொடுக்குது.
அதாவது இப்ப தனியா இருக்கோன்னு ஃபீல் பண்ணும்போது ஒரு ஃப்ரெண்டோட அன்பு, இல்ல ஏதாச்சும் தோல்வி வரும்போது குடும்பத்தோட சப்போர்ட், இல்ல ஒரு பொதுவான விஷயத்துக்காக எல்லாரும் சேரும்போது உருவாகிற அந்த பாண்டிங், இதெல்லாம் கூட அந்த உறுதுணையோட வெளிப்பாடு தானே?
ரொம்ப கரெக்ட். அன்பு இல்லைன்னா வாழ்க்கை ரொம்ப மெக்கானிக்கல் ஆயிடும் இல்லையா? நல்லது கெட்டத பகிர்ந்துக்க, சந்தோஷ துக்கத்துல பங்கெடுக்க அன்புன்னு ஒரு துணை இல்லைன்னா வாழ்க்கை ரொம்ப ட்ரை ஆயிடும். அந்த அன்பு தான், அதுதான் வாழ்க்கையோட அச்சாணி மாதிரி நம்மள ஸ்டெடியா நிப்பாட்டுது. அதனாலதான் அது உறுதுணை.
சரி, அடுத்த கருத்து இன்னும் கொஞ்சம் டீப்பா போகுது. மேலும் அன்பின் வழியது உயிர்நிலை. உயிர்நிலைனா என்ன? வாழ்க்கையோட சாரமா, இல்ல உயிர் வாழற தன்மையா? இதை எப்படி சொல்றது?
உயிர்நிலைங்கிறது உயிர் உண்மையிலே இயங்குற ஒரு செழிப்பான நிலை. சும்மா மூச்சோடுறது, சாப்பிடுறது, நடமாடுறது மட்டும் உயிர்நிலை இல்ல. அன்பு எந்த வழியில இருக்கோ அந்த வழியில தான் உயிர் அதோட முழுமையான சக்தியோட ஒரு அர்த்தத்தோட இயங்குது. அன்பு இல்லாத ஒரு வாழ்க்கை, இல்ல அன்பு இல்லாத ஒரு சூழல், அது வந்து உயிர் இருந்தும் ஒரு உயிரோட்டம் இல்லாத ஜட மாதிரி தான் கூட சொல்லலாம்.
இது இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஐடியா. அப்போ அன்பு தான் நம்மள உண்மையிலேயே உயிரோட வச்சிருக்குன்னு சொல்லலாமா? வெறும் உடம்பளவுல மட்டும் இல்ல, மனசு ரீதியா, ஆன்மீக ரீதியா.
நிச்சயமா. ஒரு செடி வளர்றதுக்கு எப்படி வெயிலும் தண்ணியும் தேவையோ, அதே மாதிரி மனுஷனோட உயிர் நல்ல செழிப்பா வளர்றதுக்கு அன்பு தேவை. நம்மள சுத்தி இருக்கிற சூழல்ல அன்பு இல்லைன்னா, இல்ல நமக்குள்ளேயே அன்பு வத்தி போச்சுன்னா, நாம மனசளவுல உணர்வளவுல கொஞ்சம் கொஞ்சமா உயிர் இல்லாதவங்க மாதிரி ஆயிடுவோம். சந்தோஷம், உற்சாகம், கிரியேட்டிவிட்டி, இந்த மாதிரி உயிரோட வெளிப்பாடுகள் எல்லாமே அன்போட ரொம்ப நெருக்கமா சம்பந்தப்பட்டது. அதனால அன்பின் வழியது உயிர்நிலைங்கிறது அன்புதான் உயிரோட இயல்பான ஹெல்த்தியான துடிப்பான நிலைன்னு அழுத்தமா சொல்லுது.
வாழ்வுக்கு உறுதுணையா இருக்கு, உயிர்நிலையா இருக்கு. இந்த அன்பு அடுத்ததா என்ன செய்யும்? தியானம் சொல்லுது, தடைகளை எல்லாம் தகர்க்க வல்லது அன்பு. இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
அன்பு எப்படி தடைகளை உடைக்கும்? அது ஒரு சாஃப்டான ஃபீலிங் தானே?
இங்கதான் அன்போட இன்னொரு பரிமாணத்தை நாம பாக்குறோம். அது வெறும் மென்மையான உணர்வு மட்டும் இல்ல, அது ஒரு ஒரு பெரிய சக்தி. தடைகள்னு சொல்லும்போது ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு, நமக்கு வெளியில இருந்து வர்றது, மத்தவங்களோட எதிர்ப்பு, சூழ்நிலையோட பிரச்சனை, வாழ்க்கையில வர இழப்புகள், இந்த மாதிரி. இன்னொன்னு, நமக்குள்ளேயே இருக்கிற தடைகள், பயம், சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை, கோபம், பொறாமை, இந்த மாதிரி விஷயங்கள்.
சரி, அன்பு இந்த ரெண்டு வகை தடைகளையும் எப்படி தகர்க்குது?
வெளியில இருந்து வர தடைகளை ஃபேஸ் பண்ண அன்பு நமக்கு மன உறுதியையும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்குது. அன்பான உறவுகளோட சப்போர்ட், அது நமக்கு அந்த தடைகளை தாண்டி போறதுக்கு பலம் கொடுக்கும். நமக்குள்ள இருக்கிற தடைகள், அங்க அன்பு இன்னும் பவர்ஃபுல். பேரன்பு மனசுல நிறையும் போது பயம், சந்தேகம் மாதிரியான நெகட்டிவ் எண்ணங்களுக்கு அங்க இடம் இருக்காது. அன்பு அதை கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சிடும், இல்லைன்னா அதை மீறி நம்ம செயல்படுறதுக்கு ஒரு பவரை கொடுக்கும். அன்பு நம்ம பார்வையே கொஞ்சம் பெருசு பண்ணும், பிரச்சனைகளை வேற ஆங்கிள்ல பார்க்க உதவும்.
அடுத்த வரியும் இதோட சேர்ந்ததுதான். வெறுப்பு, பகை, துன்பம் என்னும் எதிரிகளை எல்லாம் உள்ளே வர ஓட்டாது தடுக்கும் அரண் ஆக அமைந்திருப்பதும் அன்பு. இது அந்த தகர்க்கும் தன்மையை இன்னும் கொஞ்சம் தெளிவாக்குது. இது ஒரு கோட்டை மாதிரி செயல்படுது இல்லையா?
ஆமா, ரொம்ப சரியான உபமா அது. அன்பு ஒரு பலமான கோட்டை சுவர் மாதிரி. வெறுப்பு, பகை, கெட்ட எண்ணங்கள், இந்த மாதிரி எதிரிகள் நம்ம மனசுக்குள்ள நுழைய ட்ரை பண்ணும்போது அன்பு அந்த சுவரா நின்னு அதை தடுத்துரும். உங்க மனசு முழுக்க அன்பு நிறைஞ்சிருந்தா அங்க வெறுப்பு எப்படி நிக்கும்? பகை எப்படி வேர்விடும்? துன்பம் உங்களை ஆள நினைச்சாலும் அந்த அன்போட அரண் அதுக்கு இடம் கொடுக்காது. அது உங்களை மொத்தமா விழ விடாது.
இது ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் மாதிரி தோணுது. வெறுப்ப வெறுப்பால ஜெயிக்காம அன்பால தடுத்து நிறுத்துறது.
அது மட்டும் இல்ல, சில சமயம் அன்பு அந்த நெகட்டிவ் சக்திய மாத்திர பவரும் கொண்டது. அன்பான அப்ரோச் எதிரியா நினைக்கிறவங்களோட மனச கூட மாத்தலாம். ஆனா முதல் வேலை என்னன்னா, அந்த நெகட்டிவ் சக்திகள் நம்மள உள்ள இருந்து அரிக்காம பாத்துக்கிறது தான். அந்த வகையில அன்பு ஒரு சீரியஸான பாதுகாப்பு அரண். அது வெறும் மென்மை இல்ல, அது ஒரு உறுதி, ஒரு பலம்.
அப்போ அன்பு அரணா இருக்கு, உறுதுணையா நிக்குது, உயிர் நிலையா இருக்கு, தடைகளை தகர்க்குது, எதிரிகளை தடுக்குது. இவ்ளோ விஷயங்களையும் செய்யற அன்போட கடைசி விளைவு என்ன? அதை நம்மள எங்க கொண்டு போய் விடும்? தியானம் அதையும் சொல்லுது.
அதினின்று உழப்பில்லாத பேரானந்தம் பிறக்கிறது. இதுதான் அன்போட அல்டிமேட் ரிசல்ட். அன்புங்கிறது சும்மா பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கோ பாதுகாக்கிறதுக்கோ மட்டும் இல்ல, அது நம்மள ஒரு உயர்ந்த நிலைக்கு, ஒரு எல்லையே இல்லாத ஆனந்த நிலைக்கு கூட்டிட்டு போகுது. உழப்பில்லாதானா அளவிட முடியாத, முடிவே இல்லாதன்னு அர்த்தம். பேரானந்தம்னா அது சாதாரண சந்தோஷம் இல்ல, அது ரொம்ப ஆழமான, நிலையான ஒரு ஸ்பிரிச்சுவலான ஆனந்த நிலை.
இந்த பேரானந்தம் எப்படி உருவாகுது? வெறுப்பு, பகை, துன்பம் இதெல்லாம் இல்லாததால வர்ற ஒரு காலி அமைதியாது இல்ல அதை விட மேலானதா?
அது வெறும் அமைதி இல்ல, அது ஒரு நிறைவு, ஒரு முழுமையான நிலை. நெகட்டிவ் எண்ணங்கள் இல்லாதப்போ மனசு இயல்பாவே அமைதியாயிடும். அந்த அமைதியான சுத்தமான மனசுல அன்பு முழுசா பிரகாசிக்கும் போது அதிலிருந்து இயற்கையாவே பேரானந்த மூத்து மாதிரி வரும். இது உலக பொருட்கள்னாலேயோ வெற்றிகள்னாலேயோ கிடைக்கிற தற்காலிகமான சின்ன சின்ன சந்தோஷம் மாதிரி இல்ல. இது உள்ளுக்குள்ள இருந்து பொங்குற ஒரு நீரூற்று மாதிரி. அன்பு நம்மள அகங்காரத்திலிருந்து விடுவிக்கும் போது, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு ஹார்மோனிய உணரும் போது இந்த பேரானந்தம் வெளிப்படுது.
உழப்பில்லாத பேரானந்தம். இந்த வார்த்தைகள்லயே ஒரு ஆழம், ஒரு அமைதி இருக்கு. இது சும்மா துன்பம் இல்லாம இருக்கிறதுங்கிறத விட ஒரு ரொம்ப உயர்ந்த பாசிட்டிவான ஒரு விரிஞ்ச உணர்வு நிலையா தோணுது. இந்த முழு தியானத்தோட கருத்துக்களையும் சேர்த்து கடைசியா ஒரு திருக்குறளை சுவாமி சித்பவானந்தர் சொல்றார். அது என்ன?
ஆமா, அந்த திருக்குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு.
இதுக்கு என்ன அர்த்தம்? இது எப்படி இந்த தியானத்தோட மையக்கருத்தோட கனெக்ட் ஆகுது?
இது ஒரு அருமையான கனெக்ஷன். இந்த குறளோட பொருள் என்னன்னா, இந்த உலகத்துல இன்பமா இருந்து சிறப்புடன் வாழ்றவங்க அடைஞ்ச அந்த மேன்மை இருக்கே, அது வந்து அவங்க அன்போடு பொருந்தி வாழ்ந்த வாழ்க்கை பாதையோட விளைவுதான். அன்புற்று அமர்ந்த வழக்கு, அதாவது அன்பிலே நிலைச்சு நின்னு அதோட ஒன்றி போன வாழ்க்கை முறை. வையகத்து இன்புற்றார், இந்த உலகத்திலேயே இன்பம் அடைஞ்சவங்க. எய்தும் சிறப்பு, அவங்க அடையிற மேன்மை அல்லது சிறப்பு நிலை.
அப்போ வள்ளுவரே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலக வாழ்க்கையில உண்மையான சந்தோஷத்தையும் சிறப்பையும் அடையணும்னா அதுக்கு வழி அன்பில நிலைச்ச வாழ்க்கை முறைதான்னு தெளிவா சொல்லியிருக்காரு. இது சுவாமி சித்பவானந்தரோட தியான கருத்துக்கு ஒரு ஒரு நல்ல சப்போர்ட்டா இருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. சுவாமி சித்பவானந்தர் ஆன்மீகமான பேரானந்தத்தை பத்தி பேசுறாரு. வள்ளுவரோ இந்த வையகத்து, அதாவது இந்த உலக வாழ்க்கையிலேயே சந்தோஷம் கிடைக்கிறதுக்கும் அன்பே அடிப்படைங்கிறாரு. இது என்ன காட்டுதுன்னா, அன்புங்கிறது ஏதோ சாமியார்களுக்கு மட்டும் உள்ள விஷயம் இல்ல. குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க, உலகத்துல ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க உட்பட எல்லாருக்கும் அவசியமான ஒரு வாழ்க்கை நெறின்னு உறுதிப்படுத்துது.
அன்புற்று அமர்ந்த வழக்கு, இந்த வார்த்தை பிரயோகம் கவனிக்க வேண்டியதா இருக்கு. வழக்குன்னா வழி, பாதை, நெறி, வாழ்க்கை முறைன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அதாவது அன்புங்கிறது ஏதோ அப்பப்போ வர உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான பிராக்டிஸ், ஒரு லைஃப் ஸ்டைலாவே இருக்கணும்னு வள்ளுவர் சொல்ற மாதிரி இருக்கு.
உண்மைதான். அன்பு செய்யறது, அன்புல மெலச்சு இருக்கிறதுங்கிறது ஒரு செயல்பாடு, ஒரு ஒரு கமிட்மெண்ட், அது ஒரு சாய்ஸ். அந்த சாய்ஸை எடுத்து அந்த வழியில நிக்கிறவங்க தான் உண்மையான இன்பத்தையும் சிறப்பையும் இந்த உலகத்துல அடையறாங்கன்னு வள்ளுவர் சொல்றாரு. இது சுவாமி சித்பவானந்தர் சொல்ற பேரன்புங்கிற கருத்தோட நல்லா பொருந்துது. அந்த பேரன்பு ஒரு நிலையில நிக்கிறது தானே.
இந்த முழு பேச்சும் அன்போட பல முகங்களை அழகா காட்டுது. அது ஒரு பாதுகாப்பு அரண், வாழ்க்கைக்கு துணை, உயிர் மூச்சு, தடைகளை உடைக்கிற சக்தி, எதிரிகளை தடுக்கிற கேடயம், எல்லாத்துக்கும் மேல முடிவே இல்லாத ஆனந்தத்தோட ஊற்று.
இது சும்மா ஒரு எமோஷனல் டாக் இல்ல, இது ஒரு ஆழமான தத்துவம், ஒரு வாழ்க்கை நெறின்னு நல்லா புரியுது.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா இந்த தியானம் வந்து அன்ப வாழ்க்கையோட மையத்துல வைக்குது. குழந்தைக்கும் சான்றோருக்கும் இயற்கையா இருக்கிற அந்த பேரன்ப நாமளும் நமக்குள்ள வளர்த்துக்கிட்டோம்னா அதுவே நமக்கு அசைக்க முடியாத கோட்டையா மாறி வெளியில இருந்தும் உள்ளே இருந்தும் வர்ற எல்லா நெகட்டிவ் சக்திகள் கிட்ட இருந்தும் நம்மள காப்பாத்தி நம்மள நிலையான பேரானந்தத்துல இருக்க வைக்கும். அந்த சக்தி அதுக்கு இருக்குன்னு ரொம்ப தெளிவா சுருக்கமா உணர்த்துது.
திருக்குறளை சொல்லுது. அது இந்த தத்துவத்துக்கு ஒரு உலகளாவிய, காலத்தால அழியாத ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. அன்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட மதம், காலம், இடம் சார்ந்த கருத்து இல்ல. அது மனுஷ வாழ்க்கையோட அடிப்படை உண்மைங்கிறத தான் இது காட்டுது. இந்த உண்மைய புரிஞ்சுகிட்டு அன்பை நம்ம வாழ்க்கையோட வழிகாட்டியா எடுத்துக்கிறது தான் உண்மையான சந்தோஷத்துக்கும் நிறைவுக்கும் வழின்னு தோணுது.
ஆக இந்த தியானத்தோட மொத்த சாராம்சத்தையும் தொகுத்து பார்த்தா அன்பு வெறும் உணர்வில்ல, அது ஒரு செயல்பாடு, ஒரு நிலை, ஒரு சக்தி. அது நம்மள காக்குது, தாங்குது, வழி நடத்துது, கடைசியில எல்லையில்லாத ஆனந்தத்துக்கு கூட்டிட்டு போகுது.
வெறுப்பு, பகை, துன்பம் இந்த மாதிரி வாழ்க்கையில தவிர்க்க முடியாத சவால்களை எதிர்கொள்ள அன்பு ஒரு பிராக்டிக்கலான கேடயமாவும் அதை ஜெயிக்கிற ஆயுதமாவும் செயல்படுது. அதுதான் இங்க இருக்கிற முக்கியமான மெசேஜ்.
இது நம்மள கடைசியா ஒரு சிந்தனைக்கு கூட்டிட்டு போகுது. தியானத்துல சொன்ன இந்த பேரன்பை, இந்த சக்தி வாய்ந்த அரணை சும்மா தத்துவமா மட்டும் பார்க்காம நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாம சந்திக்கிற மனுஷங்க கிட்ட, நாம ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள்ல, மன அழுத்தங்கள்ல ஒரு பிராக்டிக்கல் வழியா எப்படி பயன்படுத்துறது? ஒரு சின்ன விஷயத்துக்கு கோபம் வரும்போது, இல்ல அடுத்தவங்க மேல வெறுப்பு தோணும்போது, இல்ல ஒரு கஷ்டம் நம்மள சுத்தி இருக்கும்போது, அன்புதான் அரண்ங்கிற இந்த உண்மைய எப்படி ஞாபகத்துக்கு கொண்டு வந்து அதை ஒரு கேடயமா, ஒரு பதிலா எப்படி செயல்படுத்துறது? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.